இஸ்லாமியர்கள் கையில் இல்லாமல் பிடுங்கி அவர்களை நிலமற்றவர்களாக, அவர்களை அனாதையாக, அவர்களுடைய எந்த ஒரு நலனும் நடக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் இன்றைக்கி திருத்த மசோதா கொண்டு வந்திருக்கிறது. பொழுது இதை எதிர்த்து இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் வந்து உறுதுணையாக நின்றுக்கணும். நீ சிறுபான்மைக்கு உறுதுணையாக நிற்கிறனாக்கா இந்த போராட்டத்துக்கு உறுதுணை நின்று காவல்துறைக்கு நீங்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுங்க, அவங்களுக்கு தேவையான பந்தோபஸ்து கொடுங்கன்னு சொல்லி செஞ்சிருக்கணுமே தவிர நீ TVK எதிர்க்கிறனாக்கா முழுக்க முழுக்க நீ இஸ்லாமியர்களை எதிர்த்து கொண்டிருக்கிறாய். நீ வந்து இன்னைக்கு ராமேஸ்வரத்துக்கு மோடி வர்றாரு, அந்த செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ராமேஸ்வரத்துக்கு மோடி வர்றதுக்காக ஒரு பள்ளிவாசல் மசூதியுடைய மினோரால அல்லாஹ் அக்பர்ன்ற வார்த்தையை துணி போட்டு சுத்த வைக்கிற, மூடி மறைக்கிற, இது எவ்வளவு பெரிய கேவலம். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ஒரு அதிபர் வரும்பொழுது மோடி திரைச்சேலை இட்டார், ஞாபகம் இருக்குங்களா? ஏழைகளை பார்த்து விடக்கூடாதுன்னு. அதே போல அல்லாஹ் அக்பர்ன்ற வார்த்தையை பார்த்து விடக்கூடாது என்பது மாதிரி நீங்கள் வந்து திரைச்சேலை இடுறீங்கனாக்கா இது என்ன, நீங்கள் திரையிட்டு மறைப்பதற்கு மார்க்கம் என்ன ஒரு துணியில இருக்கா? அந்த அறிவு உங்களுக்கு இருக்கா? இல்லை, நீங்கள் கைது செய்வதனால வந்து இங்கே பெரிய உங்களால் வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் நிகழ்த்தி விட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு நாள் கைதாகத்தான் நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு மோடியிடம் சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு இதாக ஒன்று வேணும். இந்த பாருங்க, vijay நாங்கள் வளர விடல, நசுக்கிறோம், அதிமுக கூட கூட்டணி போக விடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் அதிமுக மிரட்டி நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க, பிஜேபி ஏதாவது ஒரு விஷயம் பேசுங்க, நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மாதிரி வளர விடாமல் பார்த்துக்கிறோம், நாளைக்கு நீங்கள் சொல்கிறதுபடியே நாங்கள் கும்பிட்றோம் ஜாமீன் போட்டு உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் செய்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் காட்டுவதற்கு. ஆனால் மக்கள் யாரை சூஸ் பண்ணுறான்? நம்ம நாட்டில் காந்தியாக இருந்தால் கொன்றுவானுங்க. சுபாஷ் சந்திர போஸாக இருக்க வேண்டிய தேவை சில நேரங்களில் இருக்கும். சுபாஷ் சந்திர போஸ் என்ற நபர் ஒரு நபர் வருவதற்கு முன்னாடி இந்த மாதிரியான வீரவசனம்லாம் பேசுவீங்க. ஸோ உங்களை தர்க்க ரீதியாகவும் சரி, களத்தில் வந்து மேன் பவரோடு எதிர்க்கக்கூடிய ஆட்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல. நீங்கள் ஒன்று மிரட்டுவீங்க, இல்லை காசை கொடுத்து அணிபடிய வைப்பீங்க, இதைத்தான் செஞ்சு கொண்டிருக்கிற பொழுது இது ரெண்டுக்குமே வந்து கட்டுப்படாத ஒரு நபராகத்தான் இன்றைக்கி vijay இருக்கிறார் பொழுது RS Bharathi colour ready ஆயிருது அப்படின்ற திமுகவை எதிர்த்தாலே கலர் ரெடி ஆயிடுச்சுன்னா கலைஞர் செத்து போயிட்டார்ல, திமுக எதிர்த்து செஞ்சுட்டாரா? இப்போ களம் அதான் சொன்னல, உங்களை எதிர்க்க ஆள் இல்லை. நீங்கள் வந்து ஒவ்வொரு நபரையும் வந்து விலை கொடுத்து வாங்கி உங்களிடம் மண்டியிட செய்து கொண்டிருந்தீர்கள். அந்த வேலை இங்கே எடுபடாது. உங்களை வந்து இங்கிருந்து அப்புறப்படுத்தி மண்டியிட வைப்பதற்கான வேலைத்தான் இன்றைக்கு TVK ஆரம்பிச்சிருக்கணும் பொழுது.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தவெகவினர் வந்து தமிழகம் முழுவதும் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா வந்து கைது நடவடிக்கைகளும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல தவெகவினுடைய பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சமீபத்துல வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து கொடுத்திருக்காங்க. ரொம்ப ஆக்ரோஷமா பேசுற முடியறத வந்து பார்க்க முடியுது. அதனால இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சைலண்டா மூவ் பண்ணிட்டு போனவர் இப்போ வந்து ரொம்ப ஆக்ரோஷமா வந்து பேசுறாரு. எப்படி பார்க்கறது அவருடைய பேச்சுகள், நடவடிக்கைகள்?
கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா,
அதுபோல் வந்து ஆனந்த் அவர்கள் ரொம்ப தன்மையாக சிரிச்சுக்கிட்டு பொறுமையாக இருக்கிறாரு.
அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டான ஆள், அவருக்கு பேச தெரியாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கிடையாது. ஏற்கனவே அவர் எம்எல்ஏவாக இருந்த நபர். இன்றைக்கு அந்த TVK நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்துவதும், குறிப்பாக இந்த ஒன்றிய அரசாங்கம் வந்து வக்போர்டு சொத்துல கை வைப்பது, கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களுக்கு சொத்து என்பது இருக்கக்கூடாதுன்றதை தாண்டி இஸ்லாமிய சொத்துக்களை, வக்போர்டு சொத்துக்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கே அந்த சொத்தை வந்து தாரை வார்ப்பதற்கான ஒரு திருத்த மசோதா நடத்தியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சட்ட திருத்தத்தில் 44 இடங்கள்ல அவங்க மாற்றிருக்கிறாங்க. இப்போது நான் உங்களுக்கு ஒரு முதலமைச்சருக்கு நான் எழுதக்கூடிய கடிதம் என்பது, அந்த கடிதத்தில் அன்புள்ள முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் எழுதின பிறகு நான் என்ன கண்டென்ட் எழுதியிருக்கணும் அது அவருக்கு போய் சேரணும். அந்த இடத்துல நீங்கள் 44 இடத்துல நீங்கள் உள்ளே புகுந்து திருத்துனீங்கனாக்கா நீங்கள் எனக்கு ஏற்கனவே ஆகாதவன், அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எனக்கு எதிராக திருத்துவீங்க. அந்த லெட்ரு அப்போ என்னவா கன்வே ஆகணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதுபோல் இந்த சொத்து என்பது வக்போர்டுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய இடம். யார் தாரை வார்த்து கொடுத்தார்களோ அவர்களுடைய குடும்பத்தினரே நாளைக்கு வந்து அந்த சொத்தை கிளைம் பண்ண முடியாது. அந்த சொத்தை பாதுகாத்து அதன் மூலமாக என்னத்திற்காக கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு மசூதி கட்டணும், ஒரு பள்ளிகள் கட்டணும், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணுன்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா அதன் மூலமாக தன் இறந்த பிறகும் தனக்கு நன்மை வரணுன்றதுக்காக அவர்கள் கொடுக்கக்கூடியது. சில பேர் வந்து இந்த மாதிரி தாரை வார்த்து கொடுப்பார்கள். இதில் வந்து இஸ்லாமியர் அல்லாத நபர்களும் இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுப்பாங்க. ஏன்னா பல இடங்களில் கோயில்களை கொடுத்துருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமியர் கொடுத்த இடமா இருக்கிறது. இந்த அதே மாதிரி இப்போ பல இடங்களில் கோயில் கட்டக்கூடிய இடத்துக்கு இஸ்லாமியர் கொடுத்தா இருக்கட்டும். இப்போ வேளாங்கண்ணிக்கெலாம் சில நபர்கள் ஹிந்துக்கள் போவாங்க, நேர்த்தி கடன் வச்சுக்கிட்டு கொடுப்பாங்க. அதுபோல் வந்து இன்றைக்கு ஒரு தர்காவுக்கு வராங்க, ஒரு இடத்துக்கு வராங்க, ஏதோ ஒரு நேர்த்தி கடன் வைக்கிறாங்க, அவர்களுக்கு சில விஷயம் நடந்திருக்கு, இந்த இடத்தை வந்து வக்போர்டுக்கு கொடுக்குறோம், இதன் மூலமாக நன்மை நடக்கட்டும்னு கொடுத்தா அதற்கு என்ன திருத்த சட்டம் கொண்டு வராங்கன்னா, அந்த இப்போ நீங்கள் ஒரு இடத்த கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் 5 வருஷம் இஸ்லாமியராக இருந்து ப்ராக்டிஸ் பண்ணணுமா? இதெல்லாம் ஆகிற கதையா? ஏன்னா நான் தானமாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா அதுக்காக நான் போய் இன்னொரு மதத்துக்குள்ளே உட்காந்து அதை ஒரு 5 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி, நீ மற்ற மதத்துலையாவது இப்போ நீங்கள் கிறிஸ்டியானிட்டி போகிறீங்கனாக்கா ஞானஸ்தானம் எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த பேர் வைக்கிறதுக்கெலாம் கொடுப்பாங்க, ஒரு சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் எந்த இடத்தில் எந்த நேரத்தில், அதான் சொல்லுவாங்க. இப்போ எங்களுடைய இதில் எப்படி சொல்லுவாங்கனாக்கா, யாருக்கு எப்போ வந்து ஈமான் கொள்வார்கள்னு தெரியாது. இறைவனை வந்து ஓர் இறைவன் அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் இல்லான்னு சொல்லிட்டு அந்த கலிமாவை சொல்லிவிட்டாலே அவன் இஸ்லாமியராக அவன் ஆகிறான், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறான். அவனுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி வரமுறை வைப்பீங்க 5 வருஷம் இஸ்லாத்துக்குள்ளே இருக்கணும்ன்ட்டு? புரியுதுங்களா? அப்போது மாற்று சகோதரர்கள் இந்த இடத்தை வந்து இஸ்லாமியருக்கு கொடுத்து விடக்கூடாது. ரெண்டாவது, இந்திய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாவது மிகப்பெரிய சொத்து அடங்கிய ஒரு போர்டு வந்து வக்ஃப் போர்டு. இராணுவத்திற்கு இருக்கக்கூடிய சொத்தாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மத்திய அரசு இந்த ரயில்வேன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதற்கு எடுக்கக்கூடிய சொத்தாக இருக்கட்டும், இது முதல் ரெண்டாவது இடம். மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இடம் வக்ஃப் போர்டுக்கு தான் அவ்வளோ பெரிய சொத்து இருக்குது. அந்த சொத்துக்கள் பெரும்பாலும் ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த சொத்துக்களை வந்து இஸ்லாமியர்கள் கையில் இல்லாமல் பிடுங்கி அவர்களை நிலமற்றவர்களாக, அவர்கள் அனாதையாக, அவர்களுடைய எந்த ஒரு நலனும் நடக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இன்றைக்கி திருத்த மசோதா கொண்டு வந்திருக்கிறது. பொழுது இதை எதிர்த்து இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் வந்து உறுதுணையாக நின்றுக்கணும். நீ சிறுபான்மைக்கு உறுதுணையாக நிற்கிறனாக்கா இந்த போராட்டத்துக்கு உறுதுணை நின்று காவல்துறைக்கு நீங்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுங்க, அவங்களுக்கு தேவையான பந்தோபஸ்து கொடுங்கன்னு சொல்லி செஞ்சிருக்கணுமே தவிர நீ TVK எதிர்க்கிறனாக்கா முழுக்க முழுக்க நீ இஸ்லாமியர்களை எதிர்த்து கொண்டிருக்கிறாய். நீ வந்து இன்னைக்கு ராமேஸ்வரத்துக்கு மோடி வர்றாரு. அந்த செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ராமேஸ்வரத்துக்கு மோடி வர்றதுக்காக ஒரு பள்ளிவாசல் மசூதியுடைய மினோரால அல்லாஹ் அக்பர்ன்ற வார்த்தையை துணி போட்டு சுத்த வைக்கிற, மூடி மறைக்கிற, இது எவ்வளோ பெரிய கேவலம். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ஒரு அதிபர் வரும்பொழுது மோடி திரைச்சேலை இட்டார், ஞாபகம் இருக்குங்களா? ஏழைகளை பார்த்து விடக்கூடாதுன்னு. அதே போல் அல்லாஹ் அக்பர்ன்ற வார்த்தையை பார்த்து விடக்கூடாது என்பது மாதிரி நீங்கள் வந்து திரைச்சேலை இடுறீங்கனாக்கா இது என்ன, நீங்கள் திரையிட்டு மறைப்பதற்கு மார்க்கம் என்ன ஒரு துணியில் இருக்கா? அந்த அறிவு உங்களுக்கு இருக்கா? உலகளாவியில் இருக்கக்கூடிய மார்க்கத்தில் அந்த வார்த்தை நீங்கள் வந்து மறைக்கிறீங்கன்னும் பொழுது முழுக்க முழுக்க உங்களுடைய பொட்டு வெளியே வந்துடுது. திமுக எந்த அளவுக்கு பிஜேபியாக மாறிக்கொண்டு இருக்கிறது, உங்கள் சித்தாந்தம் எந்த அளவுக்கு நீர்த்து போய் நீங்கள் அவங்க காலில் விழுந்துருக்கீங்கன்னு தெரியுதுன்னும் பொழுது இது முழுக்க முழுக்க திமுகவிற்கு அழிவு காலம். புரியுதுங்களா? பிஜேபி எதில் கை வச்சிருக்கிறீங்கனாக்கா எப்பயுமே நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒவ்வொரு இறைமறை இருக்கும் இல்லையா, குரான்லேயோ பைபிள்லேயோ இது போன ஒவ்வொரு இறைமறை கொடுக்கப்பட்ட இடங்கள் நூல்களில் அந்த சட்டங்களில் அந்த திருத்தங்களில் மனிதன் உள்ளே பூந்து கை வைக்கிறான்னா இது மனித சமூகத்திற்கு பேராபத்தாய் முறிந்துவிடும். இது புரியாமல் ரெண்டு பேரும் உச்சபட்சம் ஆடுறீங்கனாக்கா அழிவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்டமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
ஓகே, கைது நடவடிக்கைகள்லாம் எப்படி பார்க்கறது? ஏன்னா முக்கிய நிர்வாகிகள் வரைக்கும் கைது செய்யப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. ஏன்னா புஷியானந்த் அவர்களும் களத்துல நிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ முக்கிய நிர்வாகிகளும் கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது.
இல்லை, நீங்கள் கைது செய்வதனால வந்து இங்கே பெரிய உங்களால் வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் நிகழ்த்தி விட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு நாள் கைதாகத்தான் நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு மோடியிடம் சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒன்று வேணும். இந்த பாருங்கள், vijay நாங்கள் வளர விடல, நசுக்கிறோம், அதிமுக கூட கூட்டணி போக விடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் அதிமுக மிரட்டி நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க, பிஜேபி ஏதாவது ஒரு விஷயம் பேசுங்க, நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மாதிரி வளர விடாமல் பார்த்துக்கிறோம், நாளைக்கு நீங்கள் சொல்கிறதுபடியே நாங்கள் கும்பிட்றோம் ஜாமீன் போட்டு உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் செய்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் காட்டுவதற்கு. ஆனால் மக்கள் யாரை சூஸ் பண்ணுறான், அவன் மனசில் இப்போ யார் இருக்கிறா? ஒரு தேடல் இருந்து கொண்டே இருக்கிறது. 25-30% ஓட்டு போடாமல் இருக்கிறான். அவங்களுக்கு உங்கள் ரெண்டு பேரையும் பிடிக்கல. அவன் யாரை சூஸ் பண்ணுவான்னு ஒரு விஷயம் இருக்குது. கிரவுண்டில் நீங்கள் vijay இறங்க இல்லாமல் இறங்க இறங்க எல்லாமே மாறும். ரெண்டாவது, 1,25,00,000 வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் vijay தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இப்போ 2 கோடி அளவுக்கு வந்து உறுப்பினர்கள் சேர்க்கை போய் கொண்டிருக்கிற பொழுது மக்களும் சரி அடுத்த ஒரு நல்ல தலைவனை தேடி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து சலிச்சு போன நபர்களுக்கு புதிதாக ஒரு நபர் வருவாங்கன்னு அதிமுகவை நம்ம நம்பலாமா வேணாமான் இருந்த ஒரு சூழல் போய்கொண்டு சரி நம்பிடலான்னு ஒரு ஸ்டேஜ் வரும்பொழுது டபக்கு நீங்கள் போய் எங்கே உட்காடுறீங்க, amit shah போய் சந்திக்கிறீங்கிற பொழுது அங்கே உங்களுடைய விஷயம் பொட்டு வெளியில் வருது. இன்றைக்கு ராமேஸ்வரத்தில் இந்த மசூதியில் நீங்கள் செய்யப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த TVK மாநாடுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடியாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்திற்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஊழலாக இருந்து கொண்டு நீங்கள் வந்து amit shah விடம் மண்டியிடுவதும் பிஜேபியிடம் மண்டியிடுவதும் தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய நில வளங்களை கொள்ளையடிப்பதும் மத வழிபாட்டு முறை உணவு கலாச்சார முறையில் நீங்கள் சேர்ந்து கொண்டு கைவிப்பதற்கான எல்லா வேலையும் செய்கிறீங்கனாக்கா இது முழுக்க முழுக்க உங்கள் அழிவுக்கான ஆரம்பம் தான் பார்க்குறேன். நீங்கள் கைது செய்வதன் மூலமாக இங்கே பெரிய மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்திட முடியாது. வரலாறு வந்து யுத்த களம் தமிழ்நாடு என்பது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா போர் செஞ்சு நம்மலாம் வந்து இந்த மரபு எப்படின்னாக்கா போர் செய்வது. நம்ம வந்து யுத்த களத்தில் நின்று பல நபர்களை, குறிப்பாக பெண்களும் களத்தில் நின்று போராடிய நபர்கள். வேலுநாச்சியார்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை வீரமங்கைகள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போது நமக்கு ஒரு தேவை ஏற்படும், நமக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும் பொழுது களத்தில் இறங்கி யுத்தம் செய்வான். தமிழனுடைய வரலாறு. அவன் மரபுகளை அழிக்கணும், அவனை வந்து உடல் ரீதியாக மலட்டுத்தன்மை ஆக்கணும், அவன் வந்து அறிவு ரீதியாக சிந்திச்சிடக்கூடாதுன்னு இன்றைக்கி சாராயத்தை ஊற்றி விட்டு இந்த சமூகத்துக்குள்ளே இந்த கஞ்சா மெத்தெல்லாம் புழக்க விட்டு அவன் உணர்வு ரீதியாக வெளிப்பட்டு விடக்கூடாது, அவன் உடல் ரீதியாக பலம் வாய்ந்த மனிதனாக மாறிவிடக்கூடாது, அவன் வந்து மலுமட்டையாக இருக்கணுன்றதுக்காகத்தான் இந்த மாதிரியான வேலைகள் இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செய்து இலவசன்ற பேரில் அவனுக்கு கொடுத்து அவனை வந்து அறிவு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் முடக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே மரபு ரீதியாக இருக்கக்கூடிய தமிழனுக்கு ஒரு தேவை ஏற்படும் பொழுது அவன் வீறு கொண்டு வருவான். ஏன்னா இவங்க இங்கே யாரை நம்ம நம்ம நாட்டை அழிக்கணும்னு நினச்சவன் ஆக்கிரமிச்சவன் எவனுமே தமிழன் கிடையாது. மத்தியிலையும் மாநிலத்தில் இருக்கிற ரெண்டு பேரையுமே நீங்கள் உங்களுக்கு யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியணும் பொழுது இது இவர்களுக்கான அழிவு காலமாக நான் பார்க்கிறேன்.
ஓகே. இன்னொரு விஷயம் பார்க்கும்போது வந்து திமுக சைடும் அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டு வருது. RS பாரதியா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து நடிகர் பாக்யராஜ் அவர்கள் இப்ப திமுக சைடும் வந்து பேசிட்டு இருக்காரு. பாக்யராஜ் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா வந்து, இல்லை இப்போ திமுக மேடையில தானே இருக்காரு.
இருந்தாலும் அதிமுக காராச்சே. சரி சரி, என்ன சொல்கிறாரு?
அதாவது மேடையில அவர் பேசின ஒரு விஷயம் வந்து, எப்படி நீங்க வந்து வாரிசு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம், 20 வயசுலேருந்து உழைச்சதுனாலதான் 68 வயசுல முதலமைச்சர் பதவி வந்து கிடைச்சது.
யார், ஸ்டாலினா?
குடும்ப ஸ்டாலின் அவர்களை வந்து சொல்றாங்க.
உதயநிதி? சரி சொல்லுங்கள்.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து 20 வயசுல ஆரம்பிச்சு இந்த ஒரு பயணம் வந்தாலும் வாரிசு குடும்பம், அதுக்கப்புறம் குடும்ப அரசியல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து திமுக வந்து பல ஆண்டுகளா பார்த்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கும். ஸோ இந்த விமர்சனங்கள், அதாவது vijay அவர்கள்ட்டேருந்து வரக்கூடிய இந்த ஒரு விமர்சனம்லாம் திமுக வந்து பெரிய லெவலுக்கு வந்து பாதிக்காது அப்படின்ட்டு வந்து பேசியிருக்காரு. RS Bharathi அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து கல்லறை ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொன்ன விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து எதிர்ப்பு அலைகள் அப்படிங்கிறது வந்து திமுக சைட்ல இருந்து வராம இருந்து இந்த சில நாட்களா ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத எப்படி பாக்குறது?
நம்ம நாட்டில் காந்தியாக இருந்தால் கொன்றுவானுங்க. சுபாஷ் சந்திர போஸாக இருக்க வேண்டிய தேவை சில நேரங்களில் இருக்கும். சுபாஷ் சந்திர போஸ் என்ற நபர் ஒரு நபர் வருவதற்கு முன்னாடி இந்த மாதிரியான வீரவசனம்லாம் பேசுவீங்க. ஸோ உங்களை தர்க்க ரீதியாகவும் சரி, களத்தில் வந்து மேன் பவரோடு எதிர்க்கக்கூடிய ஆட்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல. நீங்கள் ஒன்று மிரட்டுவீங்க, இல்லை காசை கொடுத்து அணிபடி வைப்பீங்க. இதைத்தான் செஞ்சு கொண்டிருக்கிற பொழுது இது ரெண்டுக்குமே வந்து கட்டுப்படாத ஒரு நபராகத்தான் இன்றைக்கி vijay இருக்கிறார் பொழுது நீங்கள் என்ன செய்றீங்கனாக்கா சீனியர் மோஸ்ட் இருக்க நபர் எல்லாத்தையும் வாடகை வாயர்கள் போல் கூப்பிட்டு வந்து பேச விட்டு நாங்கள் பெரிய ஆள் பெரிய ஆள் பெரிய ஆள் பெரிய ஆள். என்றைக்குமே நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க தம்பி, சொல்ல மாட்டான் செய்வான். உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா? ஒருத்தன் வந்து சொல்ல மாட்டான் செய்வான், செய்கிறவன் தான் பெரிய ஆள். நீங்கள் வாய் ஜவுடாள், புரியுதுங்களா? நாங்கள் இப்படி, நாங்கள் அப்படி, நாங்கள் அது, நாங்கள் இது. டே கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்றா வாங்கடா. நான் என்ன சொல்கிறேன், 4 வருஷத்தில் உங்கள் ஒப்பன் ஆட்சி நடந்தது என்னன்னு சொல்லி பேசுவோம்னா பாக்யராஜ் பேசுவாரா?
ம்.
இந்த 4 வருஷத்தில் திமுகவால் வந்து மக்கள் பெற்றதுன்னா இழந்ததில்லை, வா பேசலான்னா பேசுவியா நீ? நீ கொடுத்த காசுக்கு மேடை ஏறி கூவிட்டு போயிடுவேன். RS Bharathi colour ready ஆயிருது அப்படின்ற. திமுகவை எதிர்த்தாலே கல்லர் ரெடி ஆயிடுச்சுன்னா கலைஞர் செத்து போயிட்டார்ல, திமுக எதிர்த்து செஞ்சுத்தாரா?
முரசொலி மாறன், அன்பழகன் திமுக ஏத்தா செத்து போனாங்க. ஏன்டா அறிவு உங்களுக்கு இருக்கா? பகுத்தறிவுன்றது என்னது? எதுக்கு உங்களுக்கு வந்து பெரியார் எதை கற்பித்தாரோ அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. பிறப்பு இறப்பு என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. நீ நினைச்சாலும் ஒருத்தனை கொன்ற முடியாது. அவனுக்கு மரணம் வரணும்னு இறைவன் நினைக்கணும். அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, ஒரு ஆத்மாவிற்கு மரணம் வரும் பொழுது ஒரு நொடி முந்தவும் முந்தாது, ஒரு நொடி பிந்தவும் பிந்தாது. இதான் சொல்லப்பட்டிருக்கணும் பொழுது நீ யார் கொன்றுவேன் கொன்றுவேன் கல்ல ரெடியாக இருக்கணும் பொழுது நீங்கள் சரி நான் கேட்குறேன், ஆர்எஸ் பாரதி தான் செத்துருவே மாட்டியா? சிவாஜி கிருஷ்ணன் சாக மாட்டியா? திமுக காரன் எவனுமே சாக மாட்டாமல் உயிரோடு அப்படியே இருப்பீங்களாடா? டேய், தொடர்ச்சி அப்படி பேசி பேசி தான் ஒவ்வொரு விக்கெட்டாக விழுந்துக்கிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, இங்கே இறப்பு பிறப்பு என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இதற்குள்ளே நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை முறை, வாழ்வியல் முறை, நம்ம அடுத்த சன்னதிக்கு என்ன செஞ்சு வச்சுட்டு போகிறோம், நமக்கான நன்மை என்ன தேடிக்கிறோம். உனக்கு கொடுக்கப்பட்ட காலம் என்பது உன்னால் உனக்கு ஒருத்தருக்கு ஒரு செல்வம் கொடுக்கப்படுறதுனால அந்த செல்வம் உனக்கு மட்டும் கிடையாது, உன்னால் பல நபர்கள் பயனடைவதற்காக இறைவன் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறான். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஆட்சி அதிகாரம் என்பது எல்லாருக்கும் கிடைத்து விடாது. உச்சபட்ச அதிகாரத்தை கொடுப்பதே மக்களுக்கு நல்லது செய்வதற்காக உனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. அப்போது நல்லது செய்யப்பட்ட வாய்ப்பை பெற்றுக்கொண்டு ஒருத்தன் மக்களுக்கு துரோகம் பண்ணுறான்னு வச்சுக்கேன், அவனுக்கு தான் அதிகப்படியான தண்டனை கிடைக்கும். உச்சபட்ச தண்டனை அவன் தான் அனுபவிப்பான். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், திமுகவுடைய வரலாறு நீ எப்படி மாற போகிறது, எப்படி அடி வாங்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்கள்.
ஓகே, அந்த அடி வந்து TVK சைட்லேருந்து வருமா?
100% வரும், எல்லா சைட்லேருந்து வரும். பொதுமக்கள் வந்து நாலா பக்கமும் காத்துக்கிட்டு கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு TVK சைட்லேருந்து கொஞ்சம் அக்ரெசிவாக வரணும்னு எதிர்பார்க்குறேன். இதற்கு மேலே வந்து நீங்கள் ஆனந்த் அவர்கள் பேசின பேச்செல்லாம் இப்போ பார்த்தீங்களா, முன்னாடி இருந்த சாஃப்ட்னஸ்லாம் இப்போ கிடையாது. நீ அடுத்தடுத்து vijay வந்து ரொம்ப அக்ரெசிவாக ஒரு சில விஷயத்தை பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எந்த மாதிரியான அடி விழுகுதுன்னு இனிமேல் நம்ம சொல்கிறதில்ல, செய்கிறோம் பாருங்கள்.
ஓகே, திமுக சைட்லேருந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எப்படி பார்க்கறது? இதுக்கு முன்னாடி வந்து vijay வந்து அரசியல்வாதியாகவே பார்க்கல, TVK வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த கட்சி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தாண்டி திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளே இதை பற்றி பேசுறது அப்படிங்கிறது எப்படி சார் பார்க்கறது?
முக்கிய நிர்வாகம்லேருந்து முதலமைச்சர் வரைக்கும் பேசுறது அப்போ எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்திருக்கு, எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி உங்கள் தூக்கத்தை கெடுத்திருக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ காலம் அதான் சொன்னல, உங்களை எதிர்க்க ஆள் இல்லை. நீங்கள் வந்து ஒவ்வொரு நபரையும் வந்து விலை கொடுத்து வாங்கி உங்களிடம் மண்டியிட செய்து கொண்டிருந்தீர்கள். அந்த வேலை இங்கே எடுபடாது. உங்களை வந்து இங்கிருந்து அப்புறப்படுத்தி மண்டியிட வைப்பதற்கான வேலைத்தான் இன்றைக்கு TVK ஆரம்பிச்சிருக்கணும் பொழுது வெயிட் அண்ட் வாட்ச்.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் வந்து TVKல வந்து முக்கிய நபர்கள் வந்து இணைய போகிறதா வந்து சமீப நாட்களாக வந்து செய்தி வந்து வலம் வந்துகிட்டு இருக்கு. அது வந்து காளியம்மாள் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து அடிப்படுது. இன்னொரு வந்து அதிமுகவினுடைய முன்னாள் பிரமுகர் அப்படிங்கிற பேரும் வந்து அடிப்படுது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் உண்மையான செய்திகளா இல்லை வதந்திகளா எப்படி சார்?
இல்லை, பல நபர்கள் வந்து வெறும் காளியம்மாள் மட்டும் கிடையாது, பல நபர்கள் பல கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து TVKல வந்து இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு முத்தாய்ப்பாய் வந்து ஆனந்த் அவர்கள் சொன்ன வார்த்தை உங்களுக்கு தெரியும். இந்த பொதுக்குழுவில் அவர் சொன்ன வார்த்தை, மாற்று கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கும் இனி பதவி வழங்க வேண்டும், அதை வந்து தலைவர் அவர்கள் பரிசீலிக்கணும்னு சொல்லி விஜயிடம் சொன்னார். அப்போது அடுத்த கட்ட ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இவனால் வந்து எல்லாரும் யார் யாரெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தாங்களோ இனிமேட்டு வந்து அந்தந்த நபர்களை கட்சியில் இணைப்பதற்கான வேலை நடக்கும். ஸோ கூடிய விரைவில் வந்து நிறையா TVKல புது வரவுகளை பார்க்க முடியும்.
இன்னொரு விஷயம், அந்த சேர்றதுக்கு அந்த நாட்கள் கடந்துட்டு போறதுக்கு என்ன சார் காரணம்? வர்றாங்க, ரொம்ப நாளாவே இந்த பேச்சு இருக்கு, பட் டிலே ஆயிட்டே இருக்கு, அதுக்கு என்ன காரணம்?
டிலே ஆகும் பொழுது உங்களுக்கான நீ உண்மையாலுமே கட்சிக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டியா இல்லை எதுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ பாலாஜிலாம் பேசின பேச்சை பார்த்தீங்கல்ல, பாலாஜி வந்து நீ வந்து தாடி பாலாஜி தான்.
தாடி பாலாஜி.
இப்போ என்ன செந்தில் பாலாஜியா அவரும் பேசியிருக்காருன்னு வச்சுங்க. இந்த பாலாஜின்றதால பிரச்சனை தான் போல் இருக்கு. நீங்கள் வந்து விஜய்க்காக வரீங்கனாக்கா vijay தான் வந்து ஆனந்த் அவர்களை பொதுச் செயலாளராக போட்டார். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் விஜய்க்கு மரியாதை கொடுக்குறீங்கனாக்கா நிச்சயமாக ஆனந்த் அவர்களுக்கும் ஆனால் அந்த மரியாதை நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் தான் பொதுச் செயலாளர். உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு கட்சி கிடையாது, இது குடும்பம் கிடையாது, கரெக்டுங்களா? இது ஒரு கட்சினும் பொழுது ஒரு கட்டமைப்பு கீழே தான் எல்லாமே வந்தாகணும் பொழுது, அப்போ நீங்கள் ஆனந்த் அவர்கள் வந்து என்னது பாண்டிச்சேரி செக் போஸ்ட் மாதிரி நின்றுக்கிறாரு, எல்லாத்தையும் உள்ளே வர மாட்டாரு அப்படின்னு தாடி பாலாஜி பேசுகிற பொழுது, அப்போ உங்களை காக்க வைக்கும் பொழுது உங்களுடைய வன்மம் வெளியில் வருதுன்னா அப்போ எவன் அனுப்பிச்சானோ அதுக்கான விஷயம் வருதுல்ல. சில நபர்களை காக்க வைக்கும் பொழுதே அவங்களுடைய சுயரூபம் தெரியும். அதற்காகத்தான் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. கரெக்டான நேரத்தில் கரெக்டான நபர் உள்ளே வருவாங்க.
சமீபத்துல பத்திரிகையாளர் முக்தார் அவர்களுடைய நேர்காணல்ல சம்சுதீன் வந்து பேசி vijay அவர்களை வந்து நிறைய வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். குடிக்கிறத அவரை பார்த்து தான் வந்து கத்துக்கிறாங்க, பெண்கள் ரிலேட்டபிளான ஆபாசமான விஷயங்களும் அவருடைய படங்களை பார்த்து தான் வந்து கத்துக்கிறாங்க. தொடர்ச்சியா வந்து அவருடைய திரைப்படங்கள் வந்து தீமையை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாகவே இருக்கு அப்படிங்கிறத முக்தாரனுடைய நேர்காணல்ல அவர் வந்து பகிர்ந்திருந்தார். இந்த அளவுக்கு ஒரு கோபம் ஏன்?
<laughs> முக்தார் சமீப காலமாக என்ன மாதிரியான நரேட்டிவ் செட் பண்ணுறான்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், திமுகவை எதிர்க்கக்கூடிய நபர்கள் அனைவரையும் தன்னுடைய பேட்டின்ற பேரில் கூப்பிட்டு வந்து பல நேரங்களில் பல விதங்களில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பேசி இவருக்கு தேவையான விஷயத்தை கட் பண்ணி இந்த பிட்டு படம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா?
இல்லை, இது இன்டர்வியூ, இது இன்டர்வியூ.
எப்படி அவர் செய்கிறது இன்டர்வியூவா?
ஓகே.
இந்த பிட்டு படத்துலன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து பிட்டு சீனுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் வந்து இவருக்கு தேவையானதை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு அலைன்மெண்ட் செட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான விஷயத்தான் போடுறாருன்னு தான் இது வரைக்கும் அவரிடம் நேர்காணல் கொடுத்த நபர்கள் கடைசியாக தடாராயம் மன்னன் கொடுத்த வரைக்கும் அதை தான் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. முக்தார்லாம் இனிமேல் பொதுவில் அடுத்த வாரம் நான் பார்த்து செருப்பு கட்டி அடிப்பேனே பேட்டி கொடுத்தாரு. ரெண்டாவது விஷயம், இந்த சம்சுதீன் அவர்களை கூப்பிட்டு வந்து நீங்கள் எந்த மாதிரியான விஷயம் பேச வச்சிருக்கீங்க ஹாஜி? அவர் வந்து அதே சம்சுதீன் அவர்கள் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு இந்த நல்லா ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். சம்சுதீன் அவர்கள் சொல்கிறது என்னன்னாக்கா, திரைப்படத்தில் வந்து குடிக்கிறாரு vijay அவர்கள், அதை பார்த்து தானே வந்து கற்றுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஹராமியான வேலையெல்லாம் அவர் செய்கிறாரு. அப்போ நம்ம எப்படி vijay வந்து ஆதரிக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுனீங்கனாக்கா, படத்தில் குடிக்க வச்சவன் மேலேயே உனக்கு இவ்வளோ கோவம் இருந்துச்சுனாக்கா, நிஜத்தில் குடிக்க வைக்கிறாங்களா ஊற்றி விட்டு திமுககாரன் இந்த ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு அவன் மேலே உனக்கு எவ்வளோ கோவம் வரணும்? நிஜத்தில் இந்த பெண்களுக்கான எவ்வளோ அத்துமீறல் நடக்கணும் பொழுது அவர்கள் மீது உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரணும்? நீங்கள் எப்படி வந்து திமுக ஆதரிக்க முடியும்? நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. நீ சரியான இஸ்லாமியராக இருந்திருந்தால் உங்களுக்கு மார்க்கம் என்ன கற்றுக் கொடுத்தோ அதன் வழிப்படையில் நீங்கள் போகணும். ஒருவரை வந்து தனிப்பட்ட முறையில் இழிவுபடுத்துவது, கேவலப்படுத்துவது, சொல்லாடல் பயன்படுத்துவதை உங்களுக்கு மார்க்கம் கற்றுக் கொடுக்கல. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஒருவன் உங்களுக்கு செய்யக்கூடிய அநீதியை நீங்கள் மன்னித்து விட்டால் இறைவன் உங்களை மன்னிக்கிறான், உங்களுடைய பாவத்தின் இருக்கு. ரெண்டாவது விஷயம், ஒருவருடைய ரகசியத்தை நீங்கள் வெளிப்படுத்தாமல் இருந்தால் உங்களுடைய ரகசியத்தை நான் பாதுகாக்கிறேன்னு இறைவன் சொல்றான்னு சொல்லும் பொழுது, நீங்கள் பொது வெளியில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசுனீங்கனாக்கா ஆட்சியாளர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு இருக்குல்ல. இங்கே நீங்கள் சொன்னீங்க ஹராமான வழியில் சம்பாதிக்கிறான்றீங்க சினிமாவில் போனதுனால. திமுக நேர்மையான வழியில் சம்பாரிச்சு ஒன்று கொடுத்தானா? அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கலாமா?
நீங்கள் நல்லா சொல்லுங்கள், திமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள் நேர்மையாக சம்பாதித்து அந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினான்னு சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். இஃப்தார் நிகழ்ச்சி உதயநிதி கலந்து கொள்வதாக நடத்தப்பட்டதில் அதில் குப்பை வண்டி, மாநகராட்சி குப்பை வண்டி இருக்கு இல்லையா, அதில் உணவு கொண்டு வந்து வைக்கிறானுங்க. நீங்கள் அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் போடுங்க. அப்போ இஸ்லாமியர் என்னவா பார்க்குறேன்? குப்பை வண்டியில் கொண்டு வந்து சோறு கொடுக்குற அளவுக்கு தான் நாங்கள் உட்காந்துருக்கிறோமா? நீ எவ்வளோ பெரிய மோசமான வன்மத்தை வச்சுருக்காங்களே, இதை வந்து ஷம்சுதீன் அவர்கள் பார்க்கலையா? பார்க்கலன்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் நோன்பு இருந்து நோன்பு திறக்கக்கூடிய இஃப்தார் நிகழ்ச்சிக்கு குப்பை வண்டியில் கொண்டு வந்து கொடுக்குறான்னா உன்னை என்னவா அவன் பார்க்குறான்னு புரிஞ்சுக்கணும். அதே ஷம்சுதீன் அவர்கள் இன்னொரு பேட்டியில் இன்னொரு சேனலில் கொடுத்த நேர்காணலில் vijay குறித்து அவர் என்ன வார்த்தை சொல்றாருன்னு கேளுங்க.
சரி மௌலானா, இறுதியா ஒரு கேள்வி. இப்போ திமுக இங்க ஒரு வலுவான கட்சியா இருக்கிறாங்க, அதிமுக இங்க பலவீனப்பட்டு போயிட்டாங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட நேரத்துல ஒரு vijay மாதிரியான ஒரு பிரபலமான நபர் வந்து ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சியாவோ ஒரு கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல ஒரு பிரபலமான நபர்கள் இருப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து இங்க இருந்துட்டு இருக்கு. அதனால vijay அரசியலுக்கு உங்களுடைய கருத்து என்ன மௌலானா, இறுதியான கருத்துனா?
அதான் நான் ஆரம்பத்தே சொன்னேன். அதாவது இங்க திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, முஸ்லீம்களுடைய வாக்குகளை மொத்தமா அறுவடை பண்ணி முஸ்லீம்களுடைய தலையில பலமப்படியே அந்த காலத்துல, அது கருணாநிதி காலத்துல ஆரம்பிச்சது, இன்னைக்கு ஸ்டாலின் காலம் கடந்து உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் தொடருது. முஸ்லீம்கள் தலையில மிளகா அரைச்சிட்டு இருக்கு திமுக. பிஜேபி வந்துரும் பாய், பிஜேபி வந்துரும் பாய், பிஜேபி வந்துரும் பாய்ன்னு சொல்லி புலி வருது புலி வருதுன்னு பயமுறுத்தி முஸ்லீம்கள் ஓட்டுகளை மொத்தமா அறுவடை பண்ணிக்கிட்டு முஸ்லீம்களுக்கு எதையுமே செய்யாம ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு கட்சி தான் திமுக. அதுல மாற்று கருத்து கிடையாது, அது மாற்று கருத்து கிடையாது. அதிமுக பலவீனப்பட்டு போய் கிடக்குது, அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த நேரத்துல vijay மாதிரி ஒரு ஆளு ஒரு மூன்றாவது மாற்றாக வந்தால் கண்டிப்பா முஸ்லீம்கள் வரவேற்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வருவாரா என்பது எனக்கு சந்தேகம். இப்ப நான் ஆரம்பிச்ச.
அவர் சொல்கிற வார்த்தையில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். திமுக என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரியான கட்சி. ஆரம்பத்துலேருந்து நம்மளை வந்து நம்ப வச்சு ஏமாற்றி மிளகா அரைச்சிட்டு இருக்காங்க.
மிளகா அரைச்சு
அதிமுக பலவீனப்பட்டிருக்கு. vijay மாதிரி ஒரு நபர் வந்து ஸ்ட்ராங்காக வந்தால் இஸ்லாமியர்கள் வரவேற்கணும். ஆனால் ஸ்ட்ராங்காக வருவாரான்றதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. நம்ம அப்படின்னா இன்னும் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வருவதற்கான அந்த கட்டமைப்பை நான் இன்னும் முழுசாக பார்க்கல. அப்படி முழுசாக அவர் ஸ்ட்ராங்காக வந்துட்டாருன்னா முக்கியமாக எல்லா இஸ்லாமியர்களும் நம்ம அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணணுன்றதை அவர் பதிவு பண்ணுறாரு. ஆனால் முக்தார் என்ன மாதிரி போட்டாப்புல, இவர் இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து இல்லை vijay வந்து இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு மாதிரியும் திமுக தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு மாதிரியும் அந்த தேவை நான் சொல்லலை, இந்த வீட்டு படத்தில் வேலை செஞ்சிருப்பான் போல் இருக்கு, அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போடுற மாதிரி அந்த விஷயத்தை போட்டுட்டு இருக்கிறான்ட்டு.
போலி வேஷம் போடுறாரு அப்படிங்கிற மாதிரி
அப்போது ஒரு அறனற்ற ஒரு வேலையை வந்து முக்தார் செய்து கொண்டிருக்கிறார். பொழுது நீங்கள் திமுகவிற்காக இது போல விஷயத்தை செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் எப்படி இஸ்லாமிய மார்க்கத்தில் உட்காந்துக்கிட்டு இது போன்ற ஒரு அறமற்ற வேலையை செய்கிறீர்கள்னு தெரியல பொழுது அதற்கான கூலியை இறைவன் கொடுப்பான், பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் ஒருபோதும் சொல்கிறேன், நீங்கள் vijay மீது எவ்வளவு சேற்றை வாரி வீசலாம்னு நினச்சா கூட மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க? நீங்கள் இந்த அளவுக்கு வந்து vijay அடிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு பயம், அவ்வளவும் மக்கள் வந்து vijay சூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் எப்படியாவது ஆட்டத்தை கலைக்கணும், அதானே உண்மை. அதற்காக தானே இவ்வளோ வேலை பண்ணுறீங்க. வாய்ப்பு இல்லை ராஜா.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.